என்னன்னா பாரத் மாதா கி ஜே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மக்கள் பூரா மக்களாக இருந்தாங்கன்னா இப்படி பாரத் மாதா கி ஜே சொல்ல மாட்டாங்களே. அப்போ என்ன அப்படின்னா அந்த ஆட்டுக்குட்டி Annamalai வந்து இந்த மாதிரி நான் வந்து அசிங்கப்பட்டு போயிடுவேன், நான் எப்படி தேர்தலில் வந்து தோத்துருவேன், எனக்கு வந்து 1 லட்சம் ஓட்டு வரதே வந்து கஷ்டம். அப்படி இருக்கும்போது என்னுடைய சீடராகிய நீங்கள் வந்து இந்த மாதிரி Annamalai தோத்ததுக்கு காரணமே வந்து இங்கே திமுக அரசு தேர்தல் ஆணையம் வந்து சதி பண்ணி விட்டது. ஏன்டா தேர்தல் ஆணையமே வந்து பாஜக தான் இருக்குது, தேர்தல் ஆணையமே வந்து உங்கள் கையில் தான் இருக்குன்னு சொல்லி தெரியும். ஆனால் இவங்க என்னென்னா இப்படி விட்டுவாங்க. அனைவருக்கும் வணக்கம். ஆட்டுக்குட்டி Annamalai க்கு அசிங்கப்படுறதே ஒரு வேலையாக போச்சு. இப்படி தான் கோயம்புத்தூரில் வந்து வேட்புமனு தாக்கல் பண்ணும்போது அதில் Annamalai வந்து எந்த தொகுதி அப்படிங்கிறது கூட குறிப்பிடலை. அதுக்கு தான் Naamtamilarkatchi அக்கா கலாமணி வச்சு கிளின்னு கிழிச்சாங்க. அப்போ வந்து ஆட்டுக்குட்டி Annamalai வந்து அசிங்கப்பட்டுச்சு, கேவலப்பட்டுச்சு. இப்போ என்ன ஒரு புதுசாக ஒரு கம்பு சுத்த ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னா, இப்போ கோயம்புத்தூர் தொகுதியில் வந்து நிறைய பேத்துக்கு, அதாவது 1 லட்சம் பேத்துக்கு வந்து வாக்காளர் அடையாள அட்டை இருக்குது, ஆனால் அவங்களுக்கு வந்து ஓட்டு இல்லை, வாக்காளர் அடையை வச்சிருந்து அவங்களால வந்து ஓட்டு போட முடியல. இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து திமுகவோட சதி அப்படி இப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அது ஒரு பக்கம் உருட்டி இருந்துச்சு. இப்போ அதுக்கு ஆதரவு, அதாவது Annamalai சொல்லிட்டார்லே, அதுக்கு ஆதரவு வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கெல்லாம் ஓட்டே கிடையாது, இந்த மாதிரி வந்து எங்கள் ஓட்டை நாங்கள் வந்து உயிரோடு தான் இருக்கோம், ஆனால் எங்களுக்கு வந்து ஓட்டு கிடையாது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அது Annamalai தொண்டர்கள் வந்து போராட்டம் பண்ணியிருக்காங்க. Annamalai சீடர்கள், Annamalai யே எப்படி ஒரு கோமாளித்தனமாக இருப்பார், Annamalai எப்படி வந்து ஒரு ஆட்டுக்குட்டித்தனமாக சிந்திப்பார்னு தெரியும். அவருடைய சீடர்கள் அதுக்கு மேலே இருக்காங்க. அதாவது அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நான் உயிரோடு தான் இருக்கேன், ஆனால் எனக்கு வந்து வாக்கு இல்லை ஏன் அப்படின்னு சொல்லி போராட்டம் பண்ணுறாங்க. அதில் கையில் பார்த்தீங்கன்னா மை தடவி இருக்கு, ஓட்டு போட்டதுக்கு உண்டான மை தடவி இருக்காங்க. என்னடா அது கொடுமை அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரார்த்தனை பண்ணிங்கன்னா அதை வந்து ஒழுங்காக பண்ணணும், இப்படி மாட்டிக்கிற மாதிரியா பண்ணுறது. அப்படியே கேமராமேன் வந்து ஜூம் பண்ணுறாரு, நல்லா தெரியுது இவங்க பூரா கையில் பூரா மை இருக்குது. ஆனால் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு வந்து ஓட்டு இல்லை, நாங்கள் வந்து ஓட்டு போடலை, எங்கள் ஓட்டை வந்து திமுக அரசு வந்து திட்டமிட்டே நீக்கிருச்சு, தேர்தல் ஆணையம் நீக்கிருச்சு, Annamalai தோக்கடிக்கணும் அப்படின்னு சொல்லி போராட்டம் பண்ணுறாங்க. ஆனால் கையில் வந்து மை தடவிங்க. என்னடா அது கொடுமையாக இருக்குது. ஏதாவது ஆட்டுக்குட்டி மாதிரி ஒரு அறிவாளி எவனுமே இல்லை. இதில் அந்த அமைப்போட பேர் என்ன தெரியுமா? பீப்புள் ஃபார் Annamalai அமைப்பான். என்னடா இது Annamalai, பீப்புள் ஃபார் Annamalai, Annamalai லாம் வந்து ஒரு பீப்புள்னு ஒரு அமைப்பு தான் இந்த போராட்டத்தை நடத்தியிருக்கு. நடத்தினது பூரா பாருங்களேன், ஆல்ரெடி அதை பார்க்கும்போது தெரியுது அதெல்லாம் வட இந்தியா குரூப் தானே. ஒருவேளை வட இந்தியா குரூப்புக்கு இவங்க வந்து ஏதாவது செட் பண்ணி வச்சு ஓட்டு போடல, அதில் மிஸ் ஆயிடுச்சு என்னன்னு சொல்லி தெரியல. மொத்தத்தில் இப்படி ஒரு கோமாளித்தனமாக வந்து ஒரு போராட்டம் வந்து பண்ணி வச்சுருக்காங்க. இதில் என்னென்னா பாரத் மாதா கி ஜே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மக்கள் பூரா மக்களாக இருந்தாங்கன்னா இப்படி பாரத் மாதா கி ஜே சொல்ல மாட்டாங்களே. அப்போ என்ன அப்படின்னா அந்த ஆட்டுக்குட்டி Annamalai வந்து இந்த மாதிரி நான் வந்து அசிங்கப்பட்டு போயிடுவேன், நான் எப்படி தேர்தலில் வந்து தோத்துருவேன், எனக்கு வந்து 1 லட்சம் ஓட்டு வரதே வந்து கஷ்டம். அப்படி இருக்கும்போது என்னுடைய சீடராகிய நீங்கள் வந்து இந்த மாதிரி Annamalai தோத்ததுக்கு காரணமே வந்து இங்கே திமுக அரசு தேர்தல் ஆணையம் வந்து சதி பண்ணி விட்டது. ஏன்டா தேர்தல் ஆணையமே வந்து பாஜக தான் இருக்குது, தேர்தல் ஆணையமே வந்து உங்கள் கையில் தான் இருக்குன்னு சொல்லி தெரியும். ஆனால் இவங்க என்னென்னா இப்படி விட்டுவாங்க, Annamalai தோத்தது காரணம் திமுக தான், Annamalai தோத்தது காரணம் திமுக தேர்தல் ஆணையம் வந்து செட் பண்ணி விடுச்சு அப்படின்னு சொல்லி ஒரு உருட்டு விட்டலாமலே. Annamalai 1 லட்சம் ஓட்டு கூட வாங்க மாட்டார். அப்படி 1 லட்சம் ஓட்டுக்கு மேலே வாங்கிட்டா அதுவே கள்ள ஓட்டு அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இதில் வந்து தோக்கிறது உறுதி, ஆனால் ஜெயிச்சிருவேன், நான் வந்து ஜெயிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி வந்து சீனை போட்டுக்கிட்டு இருந்தார். கடைசியாக தோக்க போகிறது உறுதி. அதுக்கு ஒரு அடையாளம் தான். ஏன்டா இப்படி போய் கேவலமாக மாட்டுவீங்க? ஒரு போராட்டம் பண்ணுறீங்க, நீங்கள் ஓட்டு போடுறீங்க, கையில் வந்து மை இருக்குது, அந்த மையோட போய் வந்து இப்படி பண்ணுறீங்களே Annamalai, என்ன Annamalai? நீங்கள் வந்து ஒரு அரசியலில் ஒரு ஆடு, ஒரு ஆட்டுக்குடித்தனமாக நீங்கள் வந்து இருப்பீங்க. Naamtamilarkatchi வந்து நான் வந்து அழிச்சு போடுவேன், அந்த கட்சி வந்து இருக்காதும்பிங்க. இந்த பக்கம் போய் நின்றுட்டு நாங்கள் வந்து அதிமுக வந்து அழிச்சிருவோம், அதை அப்படியே அழிச்சு நாங்கள் வந்து டிடி வீட்டை வந்து கொடுத்துருவோம் அப்படின்னு வாய்க்கு வந்ததெல்லாம் அடிச்சு விட்டு வாய்க்கு வந்ததெல்லாம் உளறி கிடக்கிற அந்த ஆட்டுக்குட்டி Annamalai. அதான் சீமானை வந்து அப்பயே சொல்லுவார், தாமரை வந்து பார்த்திங்கன்னா இதில் கூட இது கூட நிறையா வளரும், ஆனால் வந்து தாமரை வந்து தமிழ்நாட்டில் வந்து வளரவே வளராது அப்படின்னு சொல்லுவார். இப்போ ஆட்டுக்குட்டி Annamalai மாதிரி ஒரு கோமாளி, எப்படி சொல்கிறதுன்னு தெரில, அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நபர் தான், ஒரு சிரிப்பு போலீஸு. ஏன்னா இவர் வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணி வந்து குடும்ப அரசியல் எதிர்ப்பார் ஆட்டுக்குட்டி Annamalai. அப்போ எப்படி அன்புமணி மனைவி வந்து சௌமியா அவர்கள் வந்து வரலாம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அது கிடையாது. அதாவது இந்த சௌமியா வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆரம்பத்திலிருந்தே அவங்க வந்து அரசியல் ஈடுபடுறாங்க, அவங்க வந்து பசுமை தாய் இயக்கத்தில் வந்து இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு கல்யாணம் ஆகி அவங்க மகளுக்கு கல்யாணம் ஆகி அவங்க பேத்தி கல்யாணம் ஆகி தான் வர்றாங்க அப்படின்னு சொல்லி உருட்டினாப்புல. யோ சாமி, அந்த சௌமியாவுக்கு வந்து 3 மகள்கள், இன்னும் 3 மகளில் ஒரு மகள் கல்யாணமே ஆகலை, இதில் அவர் பேத்தியெல்லாம் எடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லி வந்து பேசின ஒரு கோமாளி தான் 20,000 புத்தகத்தை நான் வந்து படிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி உருட்டக்கூடிய இந்த அதிகாரம் இருக்கு இல்லையா மத்திய அரசு, அதை வச்சு அப்படியே வந்து உருட்டிகிட்டு இருப்பார். அண்ணா அண்ணா சொல்லுங்கண்ணா அப்படின்னு சொல்லி பத்திரிகையாளர்லாம் வந்து மிரட்டிக்கிட்டு நாங்கள் வந்து திமுகவுடைய ஊழலை வந்து கொண்டு வருவோம், அதிமுக இப்போ வெளியே வந்து அதிமுக ஊழல் வந்து கொண்டு வருவோம்பாங்க. உன் கட்சியில் வச்சுருக்க பூரா வந்து பொய் பிராடாக பண்ணுறவன், இந்த மாதிரி வந்து மோசடி பண்ணுறவன், இந்த ஆர் ருத்ரா நிறுவனம்லாம் அதெல்லாம் கேட்க மாட்டாங்க. சும்மா வந்து இப்படி இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இப்படியாடா கேவலம் மாட்டுவீங்க, உயிரோடு இருக்காங்களா ஆனால் வாக்கு இல்லை ஏன். இப்படி ஒரு போராட்டம் பண்ணி இப்படி மாட்டக்கூடிய ஒரே நபர் ஆட்டுக்குட்டி குரூப் தான். இது பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.